ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. ஆனையிறவு உப்பளத்தில் ஒப்பந்த அடிப்படையில் ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் ஊழியர்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
இல்லை, எங்களுக்கு தொடர்ந்து வேலை வேணும். வேலை இல்லையேன்னு சொல்லலாம். அப்படி இல்லையேன்னா அவை கண்ட்ரோலில் இவ்வளோ நம்பர்ன்னு சொல்லி மட்டுப்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும். இல்லாட்டி நாங்கள் வேறு ஃபேக்ட்ரிக்கு இனி போக இயலாது. எங்களோட வயது சரி.
இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கிளிநொச்சி போலீசார், உப்பள முகாமையாளர்கள் ஆகியோர் கலந்துரையாடியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய மகஜர்களை கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளித்தனர்.
கிளிநொச்சி உப்பு கூட்டுத்தாபனத்திலே வேலையாற்றுகின்ற தொழிலாளர்கள் தங்களுடைய குறைபாடுகள், தங்களுடைய தேவைகள் சம்பந்தமான மகஜர் ஒன்றை கையளித்திருக்கின்றார்கள். இந்த மகஜர் அந்த அமைச்சுக்கும், அந்த உப்பு கூட்டுத்தாபனம் அமைந்திருக்கிற அமைச்சுக்கும் அதனுடைய தலைவருக்கும் விரைவாக அனுப்பி வைக்கப்பட்டு இவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
இதேவேளை கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் சென்று நிர்வாகத்தினருடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இன்றைய தினம் அது சம்பந்தமான போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அவர்களையும் நாங்கள் எதிர்வருங்காலத்தில் அவர்களுடன் கதைத்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று கேட்டு அவர்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்து, ஏனென்றால் வேலை செய்பவர்களுக்கு பூரணமான ஒரு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அரசாங்கத்தில். எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கு போக்குவரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம். இரண்டு கிழமையில் இதை மக்கள் ஆனையிறவு உப்பளம் என்று எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரில் வெளியில் விநியோகிக்க தீர்மானிக்கிறோம்.